திருச்சிற்றம்பலம். அடியாராக்கும் ஆரூர் பதிகங்கள். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஆரூர் பண் கௌசிகம். அந்த மாய் உலகாதியுமாகி நான் வெந்த வெண்பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திரு ஆரூர் எம் எந்தைதான் என்னை ஏன்று கொளும் கொலோ. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஆரூர் திருவிருத்தம். குளம்பலம்பாவரு குண்டர் முன்னே நமக்குண்டு கொளோ அலம்பலம்பாவரு தன் புனலாரூர் அவிர்ச்சடையான் சிலம்பலம்பாவரு சேவடியான் திருமூலட்டானம் புலம்பலம்பாவரு தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஆரூர் பண் காந்தாரம். கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவான் ஒருவன் ஒரு திரலோகன் வரையில் மடமகள் கேள்வன் வானவர் தானவர்க்கெல்லாம் அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். திருச்சிற்றம்பலம்.